ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாரு நிஷா. நிஷா வந்து இன்றைக்கி வந்து புரட்டாசி மொதல் சனிக்கிழமை. அதனால் பயங்கர விசேஷமாக இருக்கும் வெங்கடாச்சல பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயில்.
ஆஞ்சநேயர் கோயில்.
அதனால் நிஷா வெத்தலை மாலை கட்டிக்கிட்டு இருக்கா. ஆனால் கோயிலுக்கு நாங்கள் போகல, எங்கள் அம்மா போகிறாங்க. அதுக்காக நிஷா வெத்தலை மாலை கட்டி கொடுக்குறா.
எங்கள் அத்தையும் தியாவும் போகிறாங்க, என் மகளும் போகிறா.
இன்னைக்கு புரட்டாசி மொதல் சனிக்கிழமை, நல்ல விசேஷம். கோயிலெல்லாம் அட்டி பொழந்து கட்டுவாங்க. அன்னதானம் தான். ஆஞ்சநேயர் கோயிலில் எப்போவுமே அன்னதானம் போடுவாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை. அப்படி தானே நிஷா? இப்போ இல்லை, எப்போவுமே போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் சாப்பாடாக இருக்கும். மற்ற நாளையிலலாம் வந்து இது போடுவாங்க, இது புளிசாறு, லெமன் சாதம் அப்படி போடுவாங்க.
புளி சாதம், லெமன் சாதம்,
இன்றைக்கி வந்து இதாக இருக்கும்.
சாப்பாடு, சாம்பார், வடை, பாயாசம்.
ஏம்மா நீங்களும் போயிட்டு வாங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்ல விசேஷமாக இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி விரதம் இருங்க. ஆமாம், கவிச்சி கவிச்சி திங்காம. ஏன்
இல்லை, நீ கவுச்சி திங்காம இது பண்ணுறது பெரிய அதிசயமா இருக்கே.
புரட்டாசி மொதல் சனிக்கிழமை, அதனால் 4 சனிக்கிழமை விசேஷமாக இருக்கும். மொதல் சனிக்கிழமை கட்டிட்டியா?
கட்டியாச்சு.
ஓகே. எத்தனை எத்தனை?
27 வெத்தலை.
27 வெத்தலை. Okay, bye.
பாய்.